ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் மூன்றாம் பருவம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் மூன்றில் இருக்க செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். ஆசியஜோதி அப்படின்றதான் இதோட தலைப்பு. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இரக்கம் அப்படின்றது தலைச்சிறந்த ஒரு பண்பு அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களிடம் மட்டுமில்லாமல் மற்ற எல்லா உயிர்களிடத்தையும் வந்து இரக்கம் கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்கிட்ட மட்டும் இரக்கம் கா மனிதர்கிட்ட மட்டும் இரக்கம் காட்டுறது நல்லதில்லை, எல்லா உயிர்கள்ட்டையும் வந்து என்ன பண்ணணும், நம்ம இரக்கம் காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. பிற உயிர்களை தம் உயிர் போல எண்ணி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பிற உயிர்களையும் என்னன்னா நம்மளோட உயிர் மாதிரி தான் எல்லா உயிர்களையும் நினைச்சு காக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே சான்றோர் போற்றுற உயிர் இரக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விரக் அந்த உயிர் இரக்கமே மனித குலத்தை வந்து வாழ வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உயிர் உலக உயிர்கள் எல்லாம் வந்து என்னன்னா துன்பம் இன்றி இன்புற்று வாழணும் அப்படின்னு விரும்பியவர் யாருன்னா புத்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய அறிவுரையை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றோம். முன்கதை சுருக்கம் வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க. அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வெள் வெளில வந்திருக்கார் புத்த பிரான். பிம்பிசார மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் வந்து கொண்டு செல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அவற்றின் நடுவில் வந்து அடிபட்டு வலியால் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி வந்து துடிச்சிட்டு இருக்கு. ஆஹ் அப்ப வந்து புத்தர் என்ன பண்றாருன்னா தம் தோளில் சுமந்து சென்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, அரச வாழ்வுல வந்து என்னன்னா அரசனா இருந்தவர் தான், அரச மீன்ஸ் அரச குடும்பத்துல பிறந்தவர் தான் புத்தர். அவர் என்ன பண்றாருன்னா அரச வாழ்வெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா நள்ளிரவுல வந்து அரண்மனையை விட்டு வெளியே வந்துடுவார் புத்தபிரான். புத்தபிரான் ஒரு துறவி, ஒரு மகா பெரும் மனிதர் அந்த மாதிரி வந்து இருக்காரு. அப்ப பிம்பிசாரன் அப்படின்ற ஒரு மன்னர் வந்து ஆண்டுட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்துக்காக ஆடுகள் வந்து நிறைய கொண்டு செல்லப்படுது. அந்த யாகத்துல வந்து பலி கொடுக்கறதுக்காக கொண்டு போறாங்க. அவற்றின் நடுவே பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் கூட்டமா ஆடுகளை கொண்டு போறாங்க. அந்த ஆட்டுக்கூட்டத்துக்கு நடுவுல பாத்தீங்கன்னா நடுவுல வந்து ஒரு ஆடு வந்து என்னன்னா அடிபட்டு வலியால துடிச்சிட்டு இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டியை வந்து புத்தர் பெருமான் என்ன பண்றாருன்னா தன் தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு நடந்து போறார். யாகசாலையை அடைஞ்சு போ யாகசாலையை போய் அடைஞ்சு என்ன சொல்றாருன்னா மன்னருக்கு அறிவுரை கூறுறார். நாடெங்கும் வந்து என்னன்னா உயிர்கொலையை வந்து தடுத்து நிறுத்துறார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாட்டு தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க பாருங்க, நின்றவர் கண்டு நடுங்கினாரே. வந்து நின்றவங்களை கண்டு என்னோடனே என்னன்னா இவங்கெல்லாம் நடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. ஐயன்னா யாரு? புத்தர். ஐயன்னா யாரு? புத்த பகவான் தான் சொல்றாங்க. அவர் நேர்லயே வந்து நிற்கவும் எல்லாமே என்னன்னா பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா. கருணை நிறைந்த வள்ளலான புத்தர் பெருமான் சொன்ன அவர் சொன்ன மொழிகள் அப்படின்னா அவர் சொன்ன வார்த்தைகளை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து புத்த பெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாழும் உயிரை வாங்கி விடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளியதாம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு, அதை கொல்றது வந்து என்னது ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்றாரு. வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கலும் ஆகாதையா அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு உயிர் செத்து போச்சு, ஒரு உயிர் வந்து இறந்துருச்சு அப்படின்னா அதை எழுப்ப அதை வந்து யாராலையும் எழுப்ப முடியாது. ஒரு மன்னரா இருந்தாலும் சரி, ஒரு உயிர் இறந்துருச்சுன்னா அதை வந்து உயிர்ப்பிக்க முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்னு சொல்றாரு.
என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் வந்து ஈஸியா வந்து ஒருத்தவங்களை கொன்னுடலாம், ஆனா வந்து திரும்பி யாரையும் உயிரோட வர வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, யாரும் விரும்புவது இன்னுயிராம். எல்லா உயிர்களையும் என்னன்னா உயிரோட இருக்கதான் ஆசைப்படும். அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். அவர் வந்து என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு என்னன்னா அந்த உயிரை வந்து போக்கிக்காம உயிரை காப்பாத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாரில், பாருன்னா என்னது உலகம், எறும்பும் உயிர் பிழைக்க படும் பாடு முழுதும் அறிந்தீலரோ அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல எறும்பு முதற்கொண்டு எல்லாமே என்னன்னா உயிர் வாழதான் ஆசைப்படுது. எறும்பே பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்னன்னா நம்ம வந்து என்னன்னா மீன்ஸ் அத ஏதாவது ஒண்ணு அட்டாக் பண்ண போனோம், வேற ஏதாவது ஒண்ணு அட்டாக் பண்ணுச்சுனாலும் என்னன்னா எப்படி வந்து இல்ல உயிர் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எப்படி தப்பிச்சு போகும், அந்த மாதிரி ஒரு சின்ன எறும்புக்கு கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி தான் வந்து புத்த பெருமான் சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். உன்னோட உ- நம்மளோட உல நம்மளோட உள்ளத்துல வந்து இரக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகம் ஃபுல்லா நம்ம ஆளலாம் அப்படின்னு சொல்றாரு. பாரினில் மாறி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்தீலரோ அப்படின்னு சொல்றாரு. வயல் வந்து என்னன்னா பக்குவமாகுதாம். எப்படி பக்குவமாகுது அப்படின்னா மழை பெஞ்சாதான் பக்குவமாகும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம். நம்ம நீ கருணை காட்டினாதான் என்ன பண்ண முடியும், உன்னால கண்ணியமான வாழ்வை வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்றாரு. வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அடைய அறியாத மூடரையா அப்படின்னு சொல்றாங்க. கருணையை கொண்டுதான் வந்து என்ன பண்ண முடியும், நம்ம நன்மையை அடைய முடியும், அதனாலதான் நம்ம நற்கதியை அடைய முடியும் அப்படின்னு தெரியாதவங்க என்னன்னா ஒரு மூடர்கள், முட்டாள்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த முட்டாள்கள்லாம் என்னவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாட்டும் உலகில் வருந்திடுவர் அப்படின்னா நரகத்துல போய் அவங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்றாருன்னு பாருங்க, காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடு தன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உன் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயல் என எண்ணினீரோ. ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஆடு என்ன பண்ணுது, காடு மலையெல்லாம் போய் மேயுது, மேய்ஞ்சிட்டு என்ன பண்ணுது அப்படின்னா தன்னோட கன்று தன்னோட கன்று குட்டிக்கு கூட சாரி தன்னோட ஆட்டுக்குட்டிக்கு அந்த குட்டிக்கு கூட வந்து என்னன்னா ஒழுங்கா பால் கொடுக்காம உங்களுக்கு தான் வந்து அது கொடுக்குது மக்களுக்கு. அது மாதிரி இருந்த ஆட்டை போயிட்டு என்னன்னா அதை போய் வந்து என்னன்னா அது செய்யறது ஒரு தீய செயலா அப்படி நீங்க நினைச்சு ஏன் அதை தண்டிக்கிறீங்க அப்படின்னு வந்து கேக்குறாரு. அப்புவி மீ அப்புவி மீது இவ்வாடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் ஒரு உயிரல்லவோ. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு மன்னன், உன்னை வந்து உன் மக்கள் மட்டும் உனக்கு கீழே இல்லை, இந்த ஆடுகளும் என்ன பண்ணுது உன்னை நம்பிதான் வந்து பிழைக்குது இந்த நாட்டுல, அந்த அந்த ஆடுகளுக்கு நீயே தீங்கு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு மன்னனை பார்த்து கேக்குறாரு. நம்பி இருப்பவர் கும்பி எரிந்திடில் நன்மை உமக்கு வருமோ ஐயா அப்படின்னு சொல்றாரு. நம்பி இருப்பவர் கும்பினா வயிறு, நம்மளை நம்பி இருக்கிறவங்களோட வயிறு எரிஞ்சா நம்மளுக்கு வந்து நன்மை வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ? நீ நம்ம செஞ்ச ஆயிரம் பாவம்லாம் ஏழை ஆட்டை வந்து என்னன்னா பலி கொடுக்கறதால போயிடுமா அப்படின்னு கேக்குறாரு. இன்னும் தான் பாவம் வரும், ஏழை ஆட்டை பலி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு ஒரு நாளும் செல்வது இல்லை ஐயா. நம்ம செஞ்ச தீமையும் கெட்டதையும் என்னன்னா நம்ம செய்வ செய்பவரை விட்டு என்னன்னா ஒரு நாளும் நீங்கி போகாது, நம்ம கிட்டதான் அது இருக்கும். ஒரு ஆட்டோட தலையை வெட்டிடுறதால அதை பலி கொடுக்கறதால எல்லாம் போகாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, ஆதலால் தீவினை செய்ய வேண்டா, ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டாம். அதனால என்ன பண்ணுங்க, இன்னும் தீவினையை தேடிக்காதீங்க, இன்னும் கெட்டதை வந்து செய்யாதீங்க, ஏழை ஆட்டோட உயிரையும் வந்து என்ன வாங்கிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. பூதளம் தன்னில் நரகம் அது ஆக்கிடும் புத்தியை விட்டு பிழையும் ஐயா. பூதளம் பூதளம் அப்படின்னா என்னன்னா பூமி அப்படின்னு சொல்லிட்டோம். பூமியே நரகமாக்கிடாம புத்தியை விட்டு, இந்த மாதிரி மோசமான புத்தியை விட்டு பிழைக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இதுதான் புத்தர் பெருமான் வந்து மன்னர்கிட்ட சொல்றதா எழுதியிருக்காங்க இந்த பாட்டை. இது எழுதினவர் யார் இந்த பாடல் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. ஓகே, அடுத்தது சொல்லும் பொருளும் பார்க்கலாம். பாருங்க, அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கருணை அப்படின்னா என்னது, இரக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வீழும் அப்படின்னா என்னது, விடுறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஆகாது அப்படின்னா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீள் நிலம் அப்படின்னா பரந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். முற்றும் அப்படின்னா முழுவதும்னு அர்த்தம். மாறினா மழை அப்படின்னு அர்த்தம். கும்பினா நம்ம பார்த்தோம் வயிறுன்னு சொல்லிட்டு அர்த்தம். பூதளம் அப்படின்னா பூமி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பார் அப்படின்னா என்னது, உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தார்னா மாலை, பார்னா உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பாடலோட பொருள் பாருங்க. யாகசாலையில் நின்றவர் அனைவரும் புத்த பெருமானை கண்டு வந்து நடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் முன்னால் நிற்கவும் வந்து அஞ்சுனாங்க அப்படின்னு சொல்றாரு. கூடியிருந்த மக்களின் முன்னால் இரக்கமே உருவான புத்தர் பிரான் கூறிய உரைகளை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. வாழ்கின்ற உயிர்களை அழிப்பது இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எளிய செயல்தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இறந்த உடலுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவது மன்னனாலும் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் என்னன்னா ஈஸியா உயிரை வாங்கிடலாம், ஆனா இன்னொருத்தவங்களுக்கு உயிரை பெற்று எழு எழுந்திருக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் தம் உயிரை பெரிதாக மதித்து வந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. எறும்பு கூட தன் உயிரை காத்து கொள்ள பாடுபடுவதை வந்து அறியாதவர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாரு. நேர்மையான இரக்க மனம் கொண்டிருப்பவரால் மட்டும்தான் பரந்த உலகம் வந்து முழுமையும் ஆட்சி செய்ய முடியும். நேர்மையாவும் இரக்க குணம் இருந்தா மட்டும்தான் இந்த உலகம் ஃபுல்லா ஆட்சி பண்ண முடியும். உலகில் மழை பெய்வதால் வந்து என்னன்னா வயல் பக்குவம் அடைய அடைவதை வந்து அறியாதவர் உண்டோ அப்படின்னு கேக்குறாரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, மழை என்ன பண்ணுது, அது கருணை கொண்டு என்னன்னா பெய்யுது, அதனாலதான் வயல் பக்குவம் அடையுது. அது போல என்னன்னா இரக்க சுபாவம் இருந்தாதான் இந்த உலகம் ஃபுல்லா ஆள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புத்த பெருமான் சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரை நேர்மையான வாழ்வு வாழ்பவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரப்பொ இந்த மறைப்பொருளை அறியாதவர் பிற உயிர்களை வருத்தி தாமும் துன்பம் அடைஞ்சு வேதனைப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. எல்லா உயிர்களும் மீதையும் வந்து இரக்கம் கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுதான் முக்கியமான பாயிண்ட் இங்க. காடு மலை எல்லாம் மேய்ந்து வருகின்றது ஆடு. அது தன் குட்டி வருந்திடும் வகையில் வந்து என்னன்னா பாலை எல்லாம் மக்களுக்கு தான் தருது. இது வந்து ஒரு தீய செயல்னு நினைச்சு வந்து என்னன்னா அதை கொல்ல நீங்க ட்ரை பண்றீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு கேக்குறாரு. இந்த உலகில் ஆடுகளும் உங்களை நம்பி இருக்கும் ஒரு உயிர்கள் தானே, உன்னை தானே அதுவும் நம்பி இருக்கு. நீ ஒரு மன்னன், நீ வந்து என்னன்னா உன்னுடைய பகுதியில இருக்கிற ஆடுகள்லாம் அதுவும் உன்னை நம்பிதான் வாழுது அப்படின்னு சொல்றாரு. நம்மை நம்பி இருப்பவர்களின் வயிறு எரியும் வகையில் நடந்து கொள்வதால் உங்களுக்கு நன்மை கிடைக்குமா, தீமை தானே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, ஆயிரம் பாவங்கள் செய்துவிட்டு ஆட்டின் உயிரை எடுத்துடுற எடுத்துடுறதால என்னன்னா உங்க பாவங்கள்லாம் நீங்கிருமா? ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் எப்போதுமே சரி அவரை விட்டு போகாது அப்படின்னு சொல்றாரு. ஆகையால் தீய செயல்களை வந்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாரு. பிற உயிர்களை கொல்லும் செயலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாரு. தீய செயலை செய்யாதீங்க, பிற உயிர்களை கொல்லாதீங்க. இந்த பூமியை வந்து என்னன்னா வாழும்போதே, நீங்க வாழ்ந்துட்டு இருக்கும் போதே இந்த பூமியை நரகமாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மக் உங்க மக்களோடு சேர்ந்து மற்ற உயிர்களும் மகிழ்வோடு வாழ்றதுக்கு நீங்க தான் வழி செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இதெல்லாம் புத்த பெருமான் சொல்றதா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்றவர் வந்து என்னன்னா எழுதியிருக்காரு. அடுத்தது நூல் வெளியில பாருங்க, தேசிக விநாயகனார் வந்து பாத்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து என்னன்னா பள்ளி ஆசிரியராக இவர் வந்து பணியாற்றிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தாறு வருஷம் பணியாற்றிருக்காரு. கவிமணி அப்படின்ற பட்டமும் பெற்றவர் இவரு அப்படின்னு சொல்றாங்க. ஆசிய ஜோதி அப்படின்றதுதான் இந்த புக்கு பேரு. இந்த பாடல் இருக்க நூல் பேர் என்னன்னா ஆசிய ஜோதி அப்படின்றதுதான் பேரு. ஆங்கில மொழியில் வந்து எட்வின் அர்னால்டு அப்படின்றவர் வந்து ஒரு புக்கு எழுதியிருக்காரு. லைட் ஆஃப் ஏசியா அப்படின்னு ஒரு புக்கு வந்து எழுதியிருக்காரு. ஆங்கில மொழியில எட்வின் அர்னால்டு எழுதியிருக்காரு. அதுதான் வந்து தமிழ்ல மொழிபெயர்த்து இவர் ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகனார் எழுதியிருக்காரு. இது வந்து புத்தரோட வரலாற்று கூறுற ஒரு நூல் தான் இந்த லைட் ஆஃப் ஏசியா. அது தழுவி தமிழ்ல எழுதப்பட்ட நூல் தான் வந்து என்னன்னா ஆசிய ஜோதி. எழுதினவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.